குடும்ப உறவினரான இவர்களது மைத்துனர் திரு மதன் அவர்களை அன்போடு அழைக்கிறேன் வாழ்த்துரை வழங்குவதற்கு. அவங்கெல்லாம் ரொம்ப மாப்பிள்ளையை ரொம்ப கவனிக்கிறாங்க. மாப்பிள்ளையை வந்து அவ்வளவு கவனிக்கணும்னு சொல்லி வரும்போது சொல்லிட்டாங்க. அண்ணன் தம்பிங்க ரெண்டு பேரும் வந்து வந்துடுறேன்னு சொல்லி பேசுறதுக்கு வருவார்கள். முதலில் ஒரு பெரிய மாப்பிள்ளை மதன் அவர்கள், மச்சான் மைத்துனர்.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். First of all thanks to all. இங்கே வந்து கலந்துக்கிட்ட அனைவருக்கும் நன்றி. ஏன்னா பீச் ரயில்வே ஸ்டேஷன்லேயே பார்த்தா போதும், நம்மள நிறைய பிடி உஷாக்கள், அப்புறமா ஜென்ஸில் டிராஃபிக்கில் ரெட் லைட்டை பார்த்தாலே ஐயா எப்பண்டா க்ரீன் போடுவாங்க, வீடு போய் சேரணுமேன். அவ்வளோ அவசர உலகத்தில் சென்னை மெட்ரோபாலியன் சிட்டியில் வாழக்கூடிய நீங்கள் இந்த ஒரு பாராட்டு விழாக்கு வந்திருக்கிறது உங்கள் அனைவருக்கும் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் எல்லாரும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். திருவள்ளுவர் சொல்வார், இதனை இதனால் இவன் முடிக்கும் என்றாய்ந்து அதனை அவன்கள் விடல். அதாவது எந்த வேலையை யார்கிட்ட கொடுத்தா நம்ம ஃப்ரீயாயிருவோங்கிறத அவர் அன்னைக்கே சொல்லிட்டாரு. எங்கள் ஊரில் நாங்கள் தெற்கித்திய சைடுனால சிஸ்டரோட ஹஸ்பண்டு அத்தான்னு சொல்லுவோம், மெட்ராஸ் ஸ்டைலில் மாமாங்குப்பாங்க. அத்தாங்கிறங்க முறையில் எங்கள் குடும்பத்துக்கு எங்களுக்கு சென்னைக்குங்கிற ஒரு முகவரியை கொடுத்தவர் எங்கள் அத்தான் தான். காரணம் என்னென்னா, எங்கள் ஃபஸ்ட்டெல்லாம் சென்னை வந்து எங்களுக்கு தெரியாத இடம் இருந்ததை இன்றைக்கி நாங்கள் சென்னை வந்து ஒரு அறிமுக பகுதியாக மாறியது. இதில் ஒரு கூடுதல் தகவல் என்னென்னா, நாங்கள்லாம் ஆசிரியர் பயிற்சி முடித்திருக்கோம். எங்களுக்கு ஜாப் வந்து எங்கள் டிஸ்ட்ரிக்டில் கம்மியாக இருக்க சமயம் அந்த எந்த டிஸ்ட்ரிக்டில் நீங்கள் த்ரூ எம்ப்ளாய்மெண்ட் செலெக்ஷனில் எந்த டிஸ்ட்ரிக்டில் பதிவு பண்ணுறோமோ அங்கே பதிவு பண்ணால் வேலை கிடைக்குங்கிற சமயம் ஃபஸ்ட்டு சென்னையில் உதவி பண்ணதுக்கு அத்தானுடைய நண்பர்கள் இருந்த இடத்துல இருந்தே போகாமல் ரெசிடென்ஸ் சர்டிஃபிகேட் வாங்கி கொடுத்தாங்க. தென் வந்து இப்போடைய என்னுடைய சர்வீஸ் ரெஜிஸ்டர்லே 16 பாலாஜி நகர் திருவூர் போஸ்ட்டுங்கிற அவருடைய செவ்வாப்பட்ட அட்ரஸ் தான் இருக்கும். அப்படி எங்களுடைய வளர்ச்சிக்கும் உங்கள் இங்கே இருக்கக்கூடிய ஒவ்வொரு போட்டோஸ்ட் ஊழியர்களுக்கும் போட்டோஸ்டுடைய ரத்தம் ஓடுற மாதிரி என் உடம்புல ஓடுற ரத்தத்துக்கும் போட்டோஸ் தான் காரணம். அதனால் அது உங்களுடைய இதுதான் கண்டிப்பாக காரணம். இந்த இடத்துல வந்து எங்கள் அத்தானோட அப்பா அவர்களை நினைவுபடுத்த விரும்புகிறேன். ஏன்னா அவங்க குடும்பம் வந்து ஃபுல்லாக மிலிட்ரி, அண்ணன் நேவி, அப்பா நேவி, அண்ணன் வந்து இராணுவம். அதாவது ரொம்ப வசதியான குடும்பத்தில் இருந்தாங்களும் கூட நாட்டுக்கு சேவை செய்யணுங்கிறதுக்கு அப்பவுமே தயக்கம் காட்டாத போய் இராணுவத்தில் வேலை செய்யட்டும் அப்படிங்கிற ஒரு தைரியமான ஒரு முடிவை அவங்க தந்தையும் தாயும் எடுத்தார்கள். அந்நேரத்தில் இவங்க குடும்பம் அவங்க தந்தை அவர்கள் வந்து நேவியில் ஒர்க் பண்ணி நம்மளுடைய ஸ்டேட்டஸ்லாம் இப்போ என்ன, எப்போ சர்வீஸ் முடிப்போம், வீட்டில் போய் பென்ஷன் வாங்கிட்டு சந்தோஷமாக இருக்கலாங்கிற சமயம் ஒரு நேவி பென்ஷனுக்கும் எலிஜிபிள் ஆன பிறகும் இல்லை நம்ம இந்த வேலையை விடக்கூடாதுன்னு சொல்லி இதே ஃபோர்டஸ்டில் ஃபயர்மேனாக ஒர்க் பண்ணி கடைசியாக போக வரைக்கும் ஒரு வாய்ப்பு உருவாக சமயம் தன்னுடைய மகனுக்கும் வேலைக்கு கொடுத்து, அதாவது இந்த உழைப்புங்கிறத முழுமையாக உண்மையாக இருக்கணுங்களை கற்றுக் கொடுத்த அவர்களை இந்த நேரத்தில் அன்னாருடைய, அதாவது நாங்கள் அத்தை மாமான்னு சொல்லுவோம், அவர்களை நினைவுபடுத்தையில் நான் பெருமைப்படுறேன். அதாவது எல்லாரும் சொன்னாங்க எப்படிங்கிறது, என்னுடைய சோர்ஸ் ஆஃப் நான் அவங்கள்ட்ட கண்டது என்னென்னா, வீடுங்கிறது செகண்ட் பார்ட்டாக வச்சுக்கிட்டாங்க, ஜாப்பு தான் ஃபஸ்ட்டு. இப்போ எந்த ஃபங்க்ஷனுக்கு எங்கள் ஊருக்கு வந்தாலும் இல்லை மார்னிங் ஷிஃப்ட்டு நைட் ஷிஃப்ட்டு நம்ம போகணும், ஏன்னா அப்படி ஒரு கடமை உணர்ச்சியோட பணியாற்றுறதுனால தான் இன்றைக்கி இவ்வளோ பேர் வந்திருக்கீங்க. உங்கள் எல்லாருக்கும் எங்கள் குடும்பத்தில் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.